Single piece just fifty rupees.
Fifty rupees.
ஆமா, இந்த மாதிரி
ஆமா, single piece one twenty rupees. எங்க வேணா ஒட்டலாம். நம்ம வந்துரும், எடுத்து அப்படியே க்ளீன் பண்ணி திருப்பி உடல்ல வச்சிடலாம். இது வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். ஆமா, தண்ணி இது இது பண்ணலாம்.
Okay,
Just one fifty rupees. இது கூட சிங்கிள் பீஸ் குரியர் பண்ணுவோம். இந்த ரேட்ல உங்களுக்கு கிடைக்காத. இந்த ரேட் நோட் பண்ணிக்கோங்க. ஒன் ஆமா, ஒண்ணு ஒண்ணு சிக்காது, அப்படியே லூஸா தான் இருக்கும், ஃப்ரீயா இருக்கும்.
அது ஒன்று ஒன்று. ஓகே,
இது வந்து ஃபோர் பீஸ் செட் பிக் வரும் எயிட்டி ருபீஸ். இது வந்து பேர், ஒரு பேர் ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
ஓகே,
ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். சிங்கிள் பீஸ் கூட நாங்கள் கொரியர் பண்ணுவோம்.
இதை வச்சு ஷாப் திருப்பி பண்ணலாம், ரீயூஸ் பண்ணலாம்.
சாப்பிட்டு. ஓகே,
இது வந்து ஜஸ்ட் நைன்டி ருபீஸ் வரும். Knife sharpener just full banana ஷேப்ல அம்பேலா மாதிரி வந்துடும் பாருங்க. நீங்க நிறைய ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட்ல சேல் பண்றாங்க.
ஆமா, அந்த மாதிரி
நம்ம கிட்ட single piece just hundred rupees, one eighty rupees. இது கூட சிங்கிள் பீஸ் குரியர் பண்ணுவோம். போற three piece set combo bottle அப்படியே ஃபேமிலி யூஸ் பண்ணலாம், அம்மா அப்பா பையன்.
உங்க ஷாப்புக்கு வந்திருக்கு. உங்க ஷாப்போட டீடைல்ஸ் சொல்லலாமா ஃபர்ஸ்ட்?
நம்ம கடை காச்செட்டி ஸ்ட்ரீட்ல இருக்கு.
ஓகே,
நவரத்னா காம்ப்ளெக்ஸ்ல லாஸ்ட் ஷாப் இருக்கு. கொஞ்சம் ரஷ்ஷா இருக்கும், கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. வண்டி வெளியில பார்க் பண்ணிட்டு நீங்க உள்ள வரலாம். நாங்கள் wholesale home gadgets, wholesale retail both பண்றோம். home gadgets, kitchen gadgets எல்லா ஐட்டம் நம்ம கிட்ட ஹோல்சேல் ரீட்டைல்லேயும் இருக்கு.
ஓகே,
ஸ்போர்ட்ஸ் ஐட்டம் கூட நாங்கள் பண்றோம். ஹோல்சேல் ரீட்டைல் போத் அவைலபிள் நம்ம கடையில்.
எல்லாமே இருக்கு. ஓகே, சூப்பரா வேகமா சொல்லி முடிச்சிட்டீங்க ஷாப்போட டீடைல்ஸ் எல்லாம். கரெக்டா லொகேஷன் வந்து சவுக்கர்பேட்டையா? அது
சவுகார்பேட்டில் காச்செட்டி ஸ்ட்ரீட் ஒரு மார்க்கெட் இருக்கு. இங்கே ஹைகோர்ட் இருக்கு. ஹைகோர்ட்ல இருந்து பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன் வரலாம். இங்க இருந்து நீங்க டக்குன்னு இங்க வண்டி அங்கேயே பார்க் பண்ணிட்டு வரலாம்.
ஓகே,
ஏன்னா இங்க ரஷ்ஷா இருக்கும்.
ரொம்ப ரஷ்ஷா இருக்கும்னு சொல்றீங்க.
ஆமா,
ஓகே ஜி, இப்போ பாத்தீங்கன்னா ஷாப்ல பாத்தீங்கன்னா சுத்தி ஏகப்பட்ட பொருள், சின்ன சின்ன பொருளா இருக்கட்டும் பெரிய பொருளா இருக்கட்டும் நிறைய இருக்குது. இப்போ ஒன் பை ஒன் நம்ம மக்களுக்கு ஒன் பை டீடைலா காட்டலாமா?
சின்ன ஆமா காட்டுறேன் வாங்க காட்டுறேன். மேஜிக் ஸ்பாஞ்ச் இது ரொம்ப ஹாட் செல்லிங் ப்ராடக்ட். இது ரொம்ப ரொம்ப ஹாட் செல்லிங் ப்ராடக்ட். இது வீட்டில் கிச்சனில் க்ளீன் பண்ணுறதுக்கு வாட்டரில் அப்சர்வ் கீழே வந்துருக்கேன், மேலே ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஃபுல் தண்ணி இதுக்குள்ளே வந்துடும்.
ஓகே,
மேஜிக் ஸ்பாஞ்ச் சொல்லுவாங்க. ரொம்ப ஹாட் செல்லிங் ஐட்டம். இது hundred rupees two hundred rupees எல்லாம் விற்கிறாங்க சிங்கிள் பீஸ். நம்ம கிட்ட சிங்கிள் பீஸ் ஐம்பது ரூபாய். சிங்கிள் பீஸ் நாங்கள் கொரியர் கூட பண்ணுவோம். நீங்கள் கடையில் வந்து கூட வாங்கலாம். இந்த மாதிரி single piece just fifty rupees.
Fifty rupees.
ஆமாம், இந்த மாதிரி கலர்ஸில் வர நிறைய கலர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு.
Super.
ஜஸ்ட் ஐம்பது ரூபாய்.
இது வெளியூர்ல இருந்து கேட்டாங்கன்னா இப்போ வெளிய டிஸ்ட்ரிக்டோ எல்லாம் கேட்டாங்கன்னா டிஸ்பிளே பண்ணுவாங்க.
ஆமாம், நம்ம ஆல் இந்தியா டிஸ் டிஸ்பேச் பண்ணுவோம்.
Okay,
ஆமாம், எல்லாம் எல்லா கொரியர் சர்வீஸ் வந்து.
இப்போ நம்ம பார்க்க போறோம் மிரர் ஸ்டிக்கர். கண்ணாடி பாருங்க, ஃபுல் ஃபிளெக்சிபிள் கண்ணாடி. இந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க நீங்க. இம்போர்ட்டட் கண்ணாடி எங்க வேணா நம்ம ஒட்டலாம். அப்படியே அப்படியே ஒட்டுறது வந்துடும். இந்த மாதிரி ரெண்டு ஷேப் வரும், ஸ்கொயர் ஒன்னு, ஓவல் ஒன்னு. Just one twenty rupees.
one twenty one piece single
ஆமா ஆமா single piece one twenty rupees. எங்க வேணா ஒட்டலாம். நம்ம கண்ணாடி வாங்குறது தேவையில்ல, அப்படியே ஃபிளெக்சிபிள் மிரர் வந்துடும். அன்பிரேக்கபிள், ஃபுல்லா நல்லா வரும். ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். பார்க்க போறோம் fish stand, fish soap stand. Soap stand மாதிரி வரும். வால்ல அப்படியே ஒட்டலாம் நம்ம. இந்த மாதிரி ஸ்டிக்கர் வந்துடும்.
wall stick பண்ணிக்கலாம்.
ஆமா, அப்படியே வால்ல ஒட்டிடலாம். ஆணி வாணி எதுவுமே தேவையில்லை, அப்படியே ஒட்டிடலாம். இதுல ஒரு ஃபிஷ் மாடல் மாதிரி வந்துடும், crocodile கொஞ்சம் டிசைனா.
ஓகே, டிசைன் மாடல் இல்ல டிசைன்ஸ் நிறைய வருமா?
ஆமா, அப்படியே. ஆமா, வேற வேற டிசைன்ஸ் வரும், வேற வேற கலர்ஸ் வரும். இதுல கூட வேற வேற கலர்ஸ் வரும். அப்படியே ஒட்டுறது போத் அறுபது ரூபாய், சிக்ஸ்டி ருபீஸ்.
ஓ
இது கூட நாங்கள் சிங்கிள் பீஸ் குரியர் பண்ணிடுவோம். பா- பார்த்துக்கோங்க, ஜஸ்ட் அறுபது ரூபா ஃபிஷ் சோப் ஸ்டாண்ட். இது வந்து crocodile.
Okay.
நம்ம பார்க்க போறோம் வாஷிங் மிஷின் லாண்ட்ரி பால். இது வந்து என்ன யூஸ்னா, இப்போ ஒரு வாஷிங் மிஷின்ல துணி எடுக்கும் போது அது சிக்காம இருக்கும். ஸோ அது இருக்கக்கூடாது அந்த மாதிரி. அதனால இந்த பால் அப்படியே உள்ள போட்டுடணும். துணி எல்லாமே ஃப்ரீயா தான் இருக்கும்.
ஓ, சிக்காது ஒன்று கொண்டு.
ஆமா, ஒண்ணு ஒண்ணு சிக்காது, அப்படியே லூஸா தான் இருக்கும், ஃப்ரீயா இருக்கும்.
ஓகே.
இது வந்து ஃபோர் பீஸ் செட் பிக் வரும், எயிட்டி ருபீஸ்.
ஆ
இது வந்து டென் பீஸ் செட் வரும், செவன்டி ஃபைவ் ருபீஸ்.
seventy five small piece.
இது கொஞ்சம் ஸ்மால் சைஸ்.
Okay.
பார்க்க போறோம் நைஃப் ஷார்ப்னர்.
ஓ
இப்போ நான் வீட்டில் கத்தி இருக்குன்னா அது ஷார்ப்னஸ் போயிடுச்சுன்னா அது வெளியே போடுறது. ஸோ இப்போ அது பண்ண தேவையில்லை. இது வந்து என்ன யூஸ் ஆகுறேன்னா, இது இந்த இதே மாதிரி ஒரு நைஃப் ஷார்ப்னர் வந்துடும். கத்தி எடுத்து இப்படியே ஷார்ப் பண்ணீங்கன்னா கத்தி ஃபுல் ஷார்ப் ஆயிரும்.
ஓகே ஓகே
ரொம்ப யூஸ்ஃபுல் ப்ராடக்ட் ஃபார் கிச்சன். வீட்டில் கட் பண்றதுக்கு அந்த ஷார்ப்னஸ் இதெல்லாம் வந்துடும்.
ஓகே. இது இப்போ கத்தி ஷார்ப்னஸ் போய் தூர போட தேவையில்ல, வச்சு ஷார்ப் பண்ணிட்டீங்க.
ஆமா, த- இதை வச்சு ஷார்ப் திருப்பி பண்ணலாம், ரீயூஸ் பண்ணலாம்.
ஓகே,
இது வந்து ஜஸ்ட் நைன்டி ருபீஸ் வரும் நைஃப் ஷார்ப்னர், ஜஸ்ட் நைன்டி.
சூப்பர் ஜி.
இந்த மாதிரி ரேட் எங்குமே கிடைக்காது உங்களுக்கு. Just ninety rupees. இந்த ஹோல்சேலும் ரீட்டைல் போத் அவைலபிள்.
ரெண்டுமே பண்றீங்க.
ஆமா.
சூப்பர் ஜி.
இப்போ நம்ம பார்க்க போறோம் சிலிகான் லீட்ஸ். இது வந்து என்ன யூஸ்னா, இப்போ ந- நிறைய இது வைக்கிறதுக்கு நம்ம டப்பா, பிளாஸ்டிக் டப்பாலாம் வாங்குறோம்.
ஆமா.
நிறைய டப்பா வாங்குறோம். ஸோ அது மணி வேஸ்ட். ஸோ இது வந்து என்னன்னா, இது எந்த பாத்திரம் இருந்தாலும், இந்த மாதிரி பாத்திரம் இருந்தாலும் அப்படியே மூடி போட்டுடலாம்.
ஓ
சிலிகான் மாதிரி வரும், ஆ- ஆறு சைஸ் வரும். எந்த எந்த பவுல் இருந்தாலும் நம்ம மேல மூடி போட்டுடலாம்.
ஆ size.
பிளாஸ்டிக் டப்பா வாங்குறதுக்கு தேவையில்லை.
Okay,
reusable. ஆறு செட்டு, ஆறு பீஸ் செட்டு வரும், just hundred rupees.
hundred rupees silicone ரெண்டு.
ஆமா, ஆறு இது வந்துடும். டப்பா வாங்குறதுக்கு தேவையில்லை, பிளாஸ்டிக் டப்பா நோ யூஸ். இது இதே நம்ம பவுல்ல எந்த பவுல், கிளாஸ் பவுல் எங்க வேணா போடலாம்.
ஓகே,
இந்த மாதிரி போட்டோ வந்துடும், ஆறு சைஸ் வந்துடும்.
சூப்பர் ஜி.
நம்ம பார்க்க போறோம் வைப்பர் வித் பிரஷ். பாருங்க, வைப்பர் இங்க ஒரு சைடு வைப்பர் வந்துரும், இங்க பிரஷ் வந்துரும்.
Press okay.
இந்த பாத்ரூம் டைல்ஸ் அதுக்கு நல்லா கிளீன், ரொம்ப ஹார்ட் இதுல வர பாருங்க, ஹார்ட் மெட்டீரியல்.
ஓ
இது வந்து ஃபுல் மாப் மாதிரி டைல்ஸ் கூட க்ளீன் பண்ணலாம். அப்புறமா வைப்பர் வந்துரும்.
வைப்பர் வச்சு.
ஆமா, தண்ணி இது இது பண்ணலாம்.
Okay,
Just one fifty rupees. இது கூட சிங்கிள் பீஸ் குரியர் பண்ணுவோம். இந்த ரேட்ல உங்களுக்கு கிடைக்காத. இந்த ரேட் நோட் பண்ணிக்கோங்க, one fifty rupees.
one fifty. Okay, super ji.
ஆமா, பார்க்க போற டோர் மேட். அப்படியே கொஞ்சம் முன்னாடி வாங்க ஜி. இது வந்து டோர் மேட் வந்துரும். வாட்டர் அப்சர்விங் டோர் மேட் பார்த்திருப்பீங்க, நிறைய இதுல பார்த்திருப்பீங்க. நிறைய ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட்ல சேல் பண்றாங்க.
ஆமா, அந்த மாதிரி price
நம்ம கிட்ட single piece just hundred rupees.
hundred தான் சிங்கிள் பீஸ்.
ஆமா, hundred rupees, cover packing, premium quality, just hundred rupees. இதே மாதிரி நிறைய பிரிண்ட் வந்துடும்.
ஓ
சிங்கிள் பீஸ் கூட குரியர் பண்ணுவோம், ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்.
பிரிண்ட்ஸ் நிறைய இருக்கு அப்போ.
ஆமா, நிறைய பிரிண்ட்ஸ் வர flower, three D, normal door mat, oval, square எல்லாமே வந்துடும், ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்.
ஓகே.
இப்போ நம்ம அதே டோர் மேட்ல kitchen two piece set door mat பார்க்க போறோம்.
ஓ டூ பீஸ், ரெண்டு பீஸாக இருக்கு.
ஆமா, ஸ்மால், இது big, L L set door mat சொல்லுவாங்க, கிச்சன் மேட், கிச்சன் கார்பெட் சொல்லுவாங்க.
ஓ
ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். பாருங்க, இது கூட சிங்கிள் பீஸ் குரியர் பண்ணுவோம். இதுலயே நிறைய டிசைன்ஸ் வந்துடும்.
ஓ பேட்டர்ன்ஸ் நிறைய இருக்கு.
ஆமா, இதுலயே நிறைய டிசைன்ஸ் வந்துடும். Two ninety rupees, two fifty rupees வரும். சிங்கிள் பீஸ் கூட குரியர் பண்ணுவோம்.
Okay, super.
இப்போ நம்ம பார்க்க போறோம் பனானா அம்ரேலா.
ஓ
இது வந்து பனானா ஷேப்ல வந்துடும். பாருங்க, காட்டுறேன். இந்த மாதிரி ஃபுல் பனானா ஷேப்ல,
ஓ ஓகே ஓகே.
ஃபுல் பனானா ஷேப்ல அம்ரேலா மாதிரி வந்துடும். பாருங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ஃபுல் பனானா மாடலில் வந்துடும். யூனிக்கான மாடல் பாருங்க. Just two fifty rupees.
பார்க்க போது மினி மாப். இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப யூஸ் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கு இது. மினி மாப் வீட்டில் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இது.
இன்ஸ்டாகிராம்ல அதிக ட்ரெண்டிங்கான மாடல் இது.
ஆமாம், ரொம்ப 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 ட்ரெண்டிங் இது. இப்போ ரொம்ப இதாயிடுச்சு. இந்த மாதிரி மாப் வந்துடும். இது இங்கே மாட்டணும். பாத்ரூமில், டைல்ஸில், கிச்சனில், எங்கே எங்கே வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். சிங்கிள் பீஸ் கூட நாங்கள் கொரியர் பண்ணுவோம். இல்லை கடையில் கடையில் வந்து கூட வாங்கலாம் நீங்கள். நெக்ஸ்ட் காட்டுறது பாருங்கள், கார்லிக் மிக்ஸி. இது நீங்கள் பார்த்துருப்பீங்க.
மினி மிக்சி மாதிரி இருக்கும்.
ஆமாம், milli mini mixie, garlic mixie சொல்லுவாங்க இதுக்கு. யூஎஸ்பியில் இது ஓடும். இது யூஎஸ்பி சார்ஜிங் சார்ஜிங் பண்ணி நீங்கள் ஓடும் யூஸ் பண்ணலாம். அப்படி
ஓகே ஓகே.
இந்த மாதிரி பிளேடு வந்துடும் பாருங்க.
ஒரு பிளேடு இருக்கு.
ஆமாம், இது இப்படி க்ளோஸ் பண்ணணும். இது இது யூஸ் பண்ணீங்கன்னா இது ஓடும்.
Okay okay okay.
கார்லிக்லாம் இதில் ஸ்மாஷ் பண்ணலாம். நீங்கள் சார்ஜிங் பண்ணுறது மேலே பாயிண்ட் வரும். இது எடுத்து நீங்கள் ஃபோன் சா இது ஃபோன் சார்ஜ் பண்ணோம், அந்த மாதிரி நீங்கள் சார்ஜிங் பண்ணலாம்.
Charge. ம் ஓகே
இது இது ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி ருபீஸ் வரும். சிங்கிள் பீஸ் கூட நாங்கள் கொரியர் பண்ண மாதிரி பாக்ஸ் பேக்கிங்கில் வந்துடும் பாருங்க.
ஓகே.
ஜஸ்ட் நூற்றி தொண்ணூறு ரூபா, ஒன் நைன்ட்டி ருபீஸ். அது காட்ட போது நெக் ஃபேன். இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்துச்சு நடுவில்.
கண்டிப்பா.
இப்போ வெயில் சீசனுக்கு ரொம்ப போகும் இது. பட் இப்போ வெயில் சீசன் இல்லை. பட் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். இது வீடியோவில் காட்டுவாங்க, அந்த மாதிரி காற்றெல்லாம் வராது. பட் காற்று வரும் இதில்.
ஓரளவுக்கு காத்து வருது.
வெயிலில் இதை கிச்சனில் நீங்கள் சமையல் செய்றீங்க, ஹாட்டாக இருக்கும். அப்போ நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். அப்போ கொஞ்சம் உங்களுக்கு ஃபீல் ஆகும் இதில் காற்று வருது அந்த மாதிரி.
ஒரு மைல்டான காத்தா.
சவுண்ட் சவுண்டு கேட்கலாம் நீங்கள் பாருங்கள். சவுண்ட் கேட்கலாம் நீங்கள். இதில் ஸ்பீட் பண்ணலாம்.
ஒரு சவுண்டு கேக்குது.
ஆமாம், இது க கழுத்தில் எப்படி மாட்டலாம், ஃபீல் ஆகும். இது just two forty rupees. Single piece courier பண்ணுவோம் நாங்கள். இது சார்ஜிங் மாதிரி தான் சார்ஜ் பண்ணணும். நீங்கள் சார்ஜ் பண்ணி பண்ணி யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஜஸ்ட்டு இது வேக்யூம் கிளீனர் சொல்லுவாங்க. Three in one vacuum cleaner with ப்ளோயிங்கோட இப்போ வந்திருக்கு.
ஓ,
இதுலேயே ப்ளோயிங் நீங்கள் பண்ணலாம் அப்படி.
க்ளோயிங் பண்ணிக்கலாமா இதுலயே?
ஆமாம், இதுலேயே ப்ளோயிங் பண்ணலாம் அப்படி. இந்த மாதிரி வரும் இது.
செட்டப் எப்படி பண்ணிடலாம்.
ஆமாம்,
ஓ,
சவுண்டு கேட்கலாம் நீங்கள். இது
சவுண்ட் எல்லாம் கேக்குது. ப்ரெஷர் இருக்குது.
ப்ளஸ் ப்ளோயிங். ஆமாம், ப்ளஸ் ப்ளூ ப்ளோயிங்க்கு பின்னாடி காற்று வெளில வரும்.
Okay okay okay.
இது இப்படி பின்னாடி போட்டால் காற்று வெளில வரும். இதில்
இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஷேப் வரும். இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்கில் வந்துடும்.
ஓகே
இது ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். சிங்கிள் பீஸ் கூட நாங்கள் கொரியர் பண்ணுவோம். Just two fifty rupees. Three in one vacuum cleaner.
Okay, super.
அப்புறமா காட்டுறது ஃபாயில் டேப். இது நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. லீக்கேஜ்லாம் இருக்குது. நாங்கள் ஒட்டுறதுக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது இப்போ.
கண்டிப்பா.
ம மழைலாம் ரொம்ப இது இதாயிடுச்சுன்னா நீங்கள் ஒட்டலாம். மேலே சீலிங்கில், டெம்போவில் முன்னாடி எங்கே வேணால் மெட்டலில் கூட நீங்கள் இது ஒட்டலாம்.
ஓகே, இந்த டேங்க்லாம் ஓட்ட வந்து இது ஓட்டுற மாதிரி.
ஆமாம், அது அதில் கூட நீங்கள் இது ஒட்டலாம். இதில் நமக்கு ரெண்டு சைஸ் இருக்குது. இது நூற்றி இருபது ரூபா, இது டூ ஃபிஃப்டி ருபீஸ்.
ஓ ஓ சைஸ்.
ரெண்டு சைஸ் நம்ம கிட்ட இருக்குது.
இது ஒன் டுவெண்ட்டி, இது டூ ஃபிஃப்டி.
டூ ஃபிஃப்டி
இதில் இது வெடுத்து வரும், வெடுத்து தான் டிஃப்ரென்ஸ் வரும், வேறு எதுவுமே டிஃப்ரென்ஸ் இல்லை.
கண்டிப்பாக இதை பார்த்தாலே தெரியும் வீடியோவில்.
ஆமாம், இது நூற்றி இருபது ரூபாய், இது டூ ஃபிஃப்டி ருபீஸ்.
ஓகே,
இது நாங்கள் சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்ணுவோம். நீங்கள் கடையில் வந்து கூட வாங்கலாம், ரெண்டு ஆப்ஷனும் இருக்குது.
இது வந்து நே லுக் சூப்பர் ஸ்டோர் சொல்லுவாங்க. இது நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஆன்லைன்ல எல்லாம் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ட்ரெண்டிங் ஐட்டம். இது என்னன்னா என்ன யூஸ்னா, இப்போ ரெண்டல் ஹவுஸ்ல இருப்பீங்கன்னா ஆணி அடிக்கிறதுக்கு ஹவுஸ் ஓனர் வேணான்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து என்ன ஸ்பெஷாலிட்டினா, அது ஸ்டிக்கர் மாதிரியே ஆணி வந்துடும். அப்படியே ஒட்டி நம்ம ஃப்ரேம்ஸ் கிளாக் எது வேணா ஒட்டலாம், ஆணி அடிக்க தேவையே இல்லை.
தேவையில்லை. Okay,
Ten piece packet hundred rupees வந்துடும். சிங்கிள் பீஸ் கூட குரியர் பண்ணுவோம்.
சிங்கிள் பீஸ் கொரியர் பண்ணலாம்.
குரியர் பண்ணுவோம். Single packet hundred rupees courier பண்ணிடலாம், எங்க வேணா பண்ணிடலாம்.
ஓகே, சூப்பர்.
கிச்சன் கிளீனர் பாருங்க, இது கூட ரொம்ப ட்ரெண்டிங் ஐட்டம் பாத்துக்கோங்க. கிச்சன் கிளீனர் சொல்லுவாங்க. இது வந்து என்ன யூஸ்னா, அந்த கிச்சன்ல அந்த சிம்னி அதெல்லாம் இருந்தா ரொம்ப யூஸா கிளீன் ஆயிரும். அது வெறும் ஆமா ஃபார்ம் ஸ்ப்ரே மாதிரி வரும், ஸ்ப்ரே பண்ணிட்டு கிளீன் பண்ணும்.
ஓ, இதை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். Okay,
Just one eighty rupees. இது கூட சிங்கிள் பீஸ் குரியர் பண்ணுவோம்.
சிங்கிள் பீஸ் ரஸ்ட், இப்போ ரஸ்ட் பிடிச்சிருந்தா அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, எங்க வேணா. ஆமா, கிளீன். ஆமா, ரொம்ப நல்ல ரிவ்யூ வந்திருக்கு. ரொம்ப யூஸ்ஃபுல் ஐட்டம் ஃபார் கிச்சன். வாங்கி பாருங்க, ட்ரை பண்ணுங்க.
Okay, super.
இப்போ நம்ம பார்க்க போறோம் டாய்லெட் பிரஷ். டாய்லெட் கிளீன் பண்றதுக்கு பிரஷ் இந்த மாதிரி ரெண்டு மாடல் வரும் பாருங்க.
ஓ,
இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் அந்த மாதிரி ரொம்ப useful. Just fifty rupees. ஆமா, ஐம்பது ரூபாய்க்கு டாய்லெட் பிரஷ் வந்துடும்.
fifty rupees தானா?
ஃபிஃப்டி ருபீஸ்க்கு டாய்லெட் பிரஷ் வந்துடும் பாருங்க. வித் ஸ்டிக்கர் வரும், அப்படியே ஹேங் பண்ணலாம்.
ஆ, ஓகே.
ஃபுல் சிலிக்கான் மேட் வரும். ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ். இது கூட சிங்கிள் பீஸ் கூட நாங்க கொரியர் பண்ணிடுவோம். ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ் பாத்துக்கோங்க. அப்புறமா இதுல கொஞ்சம் பிக் மாடல் வரும், வித் ஹோல்டரோட வரும்.
ஓ, நார்மல் இந்தியன் டாய்லெட்.
இந்த மாதிரி. ஆமா, இந்தியன் டாய்லெட். இது கூட மல்டி டாய்லெட் யூஸ் பண்ணலாம்.
ஓகே,
ஹோல்டரோட வந்துடும். எடுத்து அப்படியே க்ளீன் பண்ணி திருப்பி ஹோல்டர்ல வச்சிடலாம். இது வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். இது கூட நாங்க சிங்கிள் பீஸ் கொரியர் பண்ணிடுவோம். வேர்ல்ட் வைட் ஷிப்பிங் அவைலபிள் இருக்கு. பாத்துக்கோங்க, ஜஸ்ட் ஹண்ட்ரட். நான் ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி போட்டு ஸ்பீட் பாருங்க,
ரொம்ப ஸ்பீடாக இருக்கு.
இவ்வளோ ஃபாஸ்ட். மேட் இன் ஜப்பான், நல்ல item. Just three fifty rupees.
Three fifty ஒரு மினி மிக்சர் வந்துடும்.
Three ஃபிஃப்டில இந்த மாதிரி மினி மிக்சர்
சூப்பர்.
இவ்வளோ பவருக்கு just three fifty rupees.
Okay, all over இது இந்தியா ஃபுல்லாக டெலிவரி அவைலபிளாக கொடுத்துட்றீங்க.
எது ஆமா, இப்போ நம்ம பார்க்க போறோம் பாட்டில் கிளீனிங் பிரஷ். பாருங்க, இந்த மாதிரி வந்துடும். இது நீங்க பார்த்துருப்பீங்க. இது எல்லா கடையில ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாயில விற்கிறாங்க. நம்ம கிட்ட just twenty rupees.
Twenty rupees தான்.
Just twenty ருபீஸ்ல சிலிகான் பாட்டில் கிளீனிங் பிரஷ். நம்ம பார்க்க போறோம் cap cleaning brush.
Cap clean.
Cap clean இது என்னன்னா சின்ன கிட்ஸுக்கு அந்த இந்த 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 பால் அந்த பாட்டில் எல்லாம் கிளீன் பண்றது வரும்.
பால் டப்பா அந்த. ஓ,
அப்படியே இந்த முடியெல்லாம் கிளீன் பண்ணலாம். பிரஷ் வந்துடும் உள்ள ஃபுல்லா பிரஷ். இந்த த்ரீ இன் ஒன் வந்துடும். இது வந்து just seventy five rupees.
okay okay okay. Seventy five rupees தான்.
ஆமா, சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்ணுவோம். இல்லைன்னா கடையில கொண்டு வந்து கூட வாங்கலாம்.
ஆ
ஸ்க்ரப் கிளவுஸ் இது வந்து ரொம்ப useful product for every kitchen.
ஆ
ஏன்னா பாத்திரம் டெய்லி நம்ம வெசல்ஸ் வாஷ் பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பாக.
ஸோ இது வந்து என்ன யூஸ் ஆகும்னா, இது வந்து அப்படியே கிளவுஸ் மாதிரி வந்துடும்.
ஓகே, ஹேண்ட் க்ளோஸ் மாதிரி வந்துருமா?
ஆமா, ஃபுல் ஹேண்ட் கிளவுஸ் மாதிரி வந்துடும். இந்த மாதிரி ஃபுல்லா வந்துடும். இது வந்து அப்படியே கையில போட்டு ஃபுல் ஸ்க்ரப்பர் மாதிரி வந்துடும்.
Okay okay.
அப்படியே வாஷ் பண்ணலாம்.
Ah,
ஸோ ரொம்ப ஈஸி மெத்தட் ஆயிரும். ரொம்ப தலைவலி வேணாம், அப்படியே வாஷ் பண்ணி வ- வச்சிடலாம் நம்ம.
super super.
இது வந்து பேர் ஒரு பேர் ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
Pair hundred rupees.
ஆமா, நம்ம பார்க்க போறோம் five in one broom holder.
Five in one, okay.
ஆமா, ப்ரூம் ஹோல்டர். என்ன ப்ரூம்னா மாப்பு அதெல்லாம் இருக்கும்ல, அது நம்ம அப்படியே ஹேங் பண்ணிடலாம்.
ஓ, அதுக்குள்ள ஹோல்டரா இருக்குது.
அஹ் ஆமா, இந்த மாதிரி ப்ரூம்ஸ் ஹூக் ஹூக்கோட வரும். ப்ளஸ் ஃபைவ் ஹூக் வந்துடும்.
ஓகே ஓகே.
ஃபுல்லா அப்படியே ஹோல்ட் பண்ணலாம். இந்த மாதிரி பீஸ் வரும் பாருங்க.
ஓ
இந்த மாதிரி ஃபுல் பீஸ் வந்துடும். ஆணி வரும், ஆணி அடிக்கணும்.
ஓ, ஆணி அடிச்சுக்கலாம். ஓகே, அதுவும் வந்துடுது.
ஆமா ஆமா, அதே மாதிரி ஃபுல் இந்த மாதிரி ஹூக்கள் ஹூக்கோட வந்துடும்.
ஓகே,
மாப்ஸ் எல்லாமே ஒரே இதுல அது நம்ம தொங்கி விட்டுடலாம்.
கொடுக்கலாம். ஓகே.
இது வந்து ரேட் வரும் just two forty rupees.
ஓ,
Two ஃபார்ட்டில அஞ்சு ப்ரூம்ஸ் அஞ்சு ஹூக் வந்துடும்.
அது மொத்தமாக வந்துடுது.
ஆமா ஆமா ஆமா, full premium quality, made in India, நல்ல ஐட்டம் இது.
பிளாஸ்டிக் குவாலிட்டி நல்லா இருக்கும் அது. நல்லா ஐட்டம்.
ஆமா, இப்போ நம்ம பார்க்க போறோம் டபுள் சைட் கிரிப் டேப்.
ஓகே,
இது கூட நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. இது கூட இன்ஸ்டால ரொம்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சு இந்த ஐட்டம்.
கண்டிப்பா.
ஆமா, இது வந்து என்ன டிரான்ஸ்பரண்ட் டபுள் சைட் டேப் வந்துடும் பாருங்க. இந்த மாதிரி full three meter transparent double side tape எங்க வேணா ஒட்டலாம். வால்ல, டைல்ஸ்ல எங்க வேணா ஒட்டும் இது.
Okay okay.
இது வந்து ந- நிறைய இடத்துல நூறு ரூபாயில எயிட்டி ருபீஸ்ல எல்லாம் விற்கிறாங்க.
Ah,
நம்ம கிட்ட ஜஸ்ட் அறுபது ரூபாய், sixty rupees three meter tape.
three meter tape. Okay, super ji.
ஆமா, ஜஸ்ட் அறுபது ரூபாய். நம்ம பார்க்க போறோம் ten feet ceiling duster.
Ten feet இருக்கும்.
ஆமா, டென் ஃபீட் போகும் இது.
கையில் இருக்கும் ஒன் ஃபீட் கூட இல்லை, டென் ஃபீட் வருமா?
அது அதான் அதோட ஸ்பெஷாலிட்டி காட்டுற பாருங்க. இந்த மாதிரி ஃபுல் ராட் வந்துரும்.
ஓகே,
அப்புறம் இந்த டஸ்டர் வந்துரும். இந்த மாதிரி டஸ்டர் வரும் ஃபுல்.
ஆ, ஒரு டஸ்டர் வந்துடுது.
ஆமா, இந்த மாதிரி ஃபுல் டஸ்டர் வந்துரும் பாருங்க.
ஓகே,
இது வந்து இங்க ஃபிட் பண்றது. இப்படியே ஃபிட் ஃபிட் பண்ணி அப்படியே நம்ம லென்த் ஏற்றலாம். டென் ஃபீட் வரைக்கும் போகும் இது.
டென் ஃபீட் வரைக்கும் கையில் அதான்.
ஆமா
ஓ, இப்படி.
ஆமா, டென் ஃபீட் வரைக்கும் போகும் இது.
ஓகே, இந்த செல்ஃபி ஸ்டிக்லாம் கேட்குறாங்களே அந்த மாதிரி வந்துடுது.
இப்போ சீலிங், ஆமா ஆமா, இப்போ சீலிங்க்கு டெய்லி நம்ம க்ளீன் பண்ணலாம் ஈஸியா. அவ்வளோ தலைவலியே இல்லை பாருங்க. டென் ஃபீட் போகும், இன்னும் ஹைட் போகும்போது நம்மளுக்கு இடம் அவ்வளோதான் இருக்கு.
ஓ, ஸோ அதனால இது பண்ணி
ஆமா, அப்புறமா பிளஸ் பிளஸ் ஃபோல்ட் பண்ணி ஃபேன் கூட க்ளீன் பண்ணலாம்.
ஓ, ஃபேன்லாம் க்ளீன் பண்ணா. ஆ, ஓகே, அதான் கேட்குறேன். இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
எ- எப்படி எப்படி வேணா ஃபோல்ட் பண்ணலாம். அது நம்ம எப்படி ஆடு வைப்போம் அது அப்படியே ஆடும்.
அந்த மாதிரி இருக்குது.
ஆமா, just one fifty rupees.
One fifty தானே?
ஆமா, ஒன் ஃபிஃப்டில நம்ம டெய்லி சீலிங் க்ளீன் பண்ணலாம்.
சூப்பர் ஜி.
இப்போ நம்ம பார்க்க போறோம் ஃபிஃப்டி பீஸ் பிளாஸ்டிக் கிளிப்ஸ். குத்து கிளிப்ஸ் சொல்லுவாங்க இது வந்து.
ஆ ஆ, கிளிப் மொத்தமாக.
அப்படியே குத்து வந்துரும்.
ஓகே,
ஒரு குத்து கிளிப்ஸ் வரும். ஃபிஃப்டி பீஸ், ஐம்பது piece clip at just seventy five rupees.
Seventy five தான்.
Seventy ஃபைவ்ல ஐம்பது கிளிப் வந்துரும்.
வாவ், மொத்தம்
ஒரு வருஷம் ஒன் இயர் யூஸ் ஆயிரும் இது உங்களுக்கு.
okay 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 okay
just seventy five. ஆமா, full imported, melt ஆகாது, சூட்ல எல்லாம் மெல்ட் ஆகாது. அந்த மாதிரி premium quality.
okay seventy five.
Just seventy five rupees. Multi கலர்ல வந்துரும்.
Okay, super ji.
நம்ம பார்க்க போறோம் three piece set combo bottle.
Okay, ஆ,
இதெல்லாம் நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சு இன்ஸ்டாகிராம்ல பாருங்க.
நிறைய எல்லாருமே பார்த்துருக்கலாம் இந்த வாட்டர் ஏன்னா அந்த அளவுக்கு ஆயிடுச்சு இது.
இப்போ ஆமா ஆமா இப்போ நான் இது பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது என்ன ஸ்பெஷாலிட்டினா மூணு பாட்டில் வரும். பாட்டிலுக்குள்ள பாட்டிலுக்குள்ள பாட்டில்.
ஓகே, எந்த
இது வந்து டூ தௌசண்ட் எம்எல் பாட்டில் ஒன்று வந்துடும்.
ஓகே
அதுக்குள்ளே ஒன்று நைன் ஹண்ட்ரட் எம்எல் பாட்டில் வந்துடும்.
ஓகே,
அப்புறமா அதுக்குள்ளே இன்னும் ஒன்று குட்டி பாட்டில் வரும்.
இன்னொரு பாட்டில் வந்து
அப்படியே ஃபேமிலி யூஸ் பண்ணலாம், அம்மா அப்பா பையன்.
மூணு பேரும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, இது வந்து ரேட் கேளுங்க, just two fifty rupees.
Two fifty
ஆமா, ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ். மார்க்கெட்ல எல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் முந்நூற்றி ஐம்பதுல விற்கிறாங்க. நம்ம கிட்ட just two fifty rupees. Single piece கூட கொரியர் பண்ணுவோம், இல்லைன்னா கடையில வந்து கூட வாங்கலாம்.
ஸ்டார்ட் ஆகிக்கலாம். ஓகே,
இப்போ நம்ம பார்க்க போறோம் ரொம்ப யூனிக்கான ட்ரெண்டிங் ஐட்டம். இது நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி கீ செயின் லைட் வந்துடும்.
kitchen light. Okay
ஆமா, இது வந்து எப்படின்னா காட்டுற பாருங்க. இந்த மாதிரி ஹோல்டிங் இது வந்துடும், ரோப் வந்துடும்.
okay okay.
அப்புறமா இந்த மாதிரி பீஸ் வரும். இது Piece.
Oh light piece.
ஆமா, ஆன் பண்ணீங்கன்னா ஒயிட் லைட் பவர் பாருங்க, ரொம்ப ஹை பவர் பாருங்க.
ஓ இது டிஃப்ரெண்டா இருக்கு. நார்மலா வேற மாடல்ல வரும், இது different model, new model.
ஆமா ஆமா, இது நியூ மாடல் வந்திருக்கு, இப்போதான் வந்து லான்ச் பண்ணிருக்கோம்.
Okay super.
இதுல எவ்வளவு மோடு வர பாருங்க. இது டிம் வார்ம், இது ஒரு டிம், இந்த மாதிரி ஒரு லைட்.
ஆமாம், ஓகே. ஆ லைட், ரெட் light
ஆமா, இதுல
blink அடிக்க. So okay okay.
ஆமா S O S light. Plus இதுல என்னன்னா இங்க சிகரெட் லைட்டர் வந்துடும். இந்த மாதிரி சிகரெட் லைட்டர் வந்துடும்.
ஓ
இது ஆன் பண்ணீங்கன்னா
ஓ லைட் அந்த ஒர்க் ஆரம்பிச்சிடும்.
ஆமா
அந்த லைட்டர் ஒர்க்கு
இதோ ஃபுல் இதாயிடுச்சு, சூடாயிடுச்சு பாருங்க.
ஆ அந்த ரெட் ஆயிடுச்சு. ஓகே, ஆ
ஆமா, சிகரெட் லைட்டரா யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம். ஓகே, ஓ பெஸ்ட் யூசேஜ்,
ஆமா, சிகரெட் லவருக்கு பெஸ்ட். ஆமா, எங்க வேணா அங்கேயே நின்றுட்டு டம் அடிக்கலாம்.
சூப்பர்.
அவ்வளோ யூஸ் ஆகுது. Just two hundred rupees. Light, key chain, lighter எல்லாமே வந்துடும்.
எல்லாம் வந்துடும். ஓகே, ஆல் இன் ஒன் ஆயிரும்.
ஆமா ஆமா, ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட். ரொம்ப யூனிக் ஐட்டம், இப்போதான் லான்ச் ஆயிருக்கு, ரொம்ப ட்ரெண்டிங் ஐட்டம்.
ஓகே.
பார்க்க போறோம் ஸ்டெயின் ரிமூவர். இது அந்த ஒயிட் லவருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். இப்போ நீங்க ஒயிட் ட்ரெஸ் போடுறீங்க, காஃபிலாம் கொட்டிச்சுன்னா இது வந்து அப்படியே ரோல் பண்ணீங்கன்னா அந்த கரை போயிடும்.
ஓ அந்த கரை இது வச்சாலே போயிருமா?
ஒன்லி ஆமா போயிடும். ஒன்லி ஒயிட்டுக்கு நல்ல ரிவ்யூ வந்திருக்கு. Only white cloth super item, best item, just hundred rupees.
Super.
ஆமா, அது ரோல் பண்ணணும். ரோல் பண்ணி அப்படியே ஃபைவ் மினிட்ஸ் விட்டுனா நல்லா க்ளீன் ஆயிரும் அது.
ஒயிட் கிளாத் ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம்.
ஆமா, நம்ம பார்க்க போறோம் வாஷிங் மிஷின் கிளீனிங் டேப்லெட்.
Okay,
இது வந்து ஆமா, இது வந்து டுவெல் டேப்லெட்ஸ் வந்துடும்.
washing machine okay.
வீக்லி ஒன்ஸ் டேப்லெட் போடணும். வாஷிங் மிஷின் ஃபுல்லா க்ளீன், அந்த ட்ரம் ஃபுல்லா க்ளீன் ஆயிரும். எந்த குப்பை இருந்தாலும் வெளியே வந்துடும் அது.
ஓகே, வீக்லி ஒன்ஸ் போடணுமா?
வீக்லி ஒன்ஸ். ஆமா, டுவெல் டேப்லெட்ஸ் வரும்.
ஓகே, இது ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் வருது?
இது ஜஸ்ட் அறுபது ரூபாய் வரும், சிக்ஸ்டி ருபீஸ்.
Sixty rupees.
ஆமா, மார்க்கெட்ல எல்லாம் இது நூறு ரூபாயில விற்பாங்க.
ஓ
நம்ம கிட்ட just sixty rupees. Single piece கூட கொரியர் பண்ணுவோம். இல்லைன்னா கடை கடையில வந்து வந்து கூட வாங்கலாம்.
டேரெக்டாக வந்து கூட.
ஆமா, இது போற டிராவலிங் ஃபோல்டிங் பேக்.
சூப்பர்.
இது வந்து ஃபுல் ஃபோல்டிங் பேக் வரும். இது நம்ம ஃபுல் ஃபோல்ட் பண்ணி பவுச் மாதிரி கூட பண்ணலாம்.
ஓ ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா, ஃபுல் ஃபோல்ட் ஆகும். பிளஸ் இது வாட்டர் ப்ரூஃப். தண்ணி போட்டா தண்ணி உள்ளே இருக்கும், கீழே வராது.
வராது. ஓ உள்ளு போகாது.
மேலே போட்டா கீ உள்ள போகாது.
ஓகே, சூப்பர்.
அந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி இது. இது வந்து ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும்.
ஆ
டூ ஃபிஃப்டி. இது இன்னும் கொஞ்சம் இன்னும் பெருசாகவும் பாருங்க. இன்னும் ஹைட் காட்டுற பாருங்க உங்களுக்கு.
எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் இருக்கு.
ஆமா, ஃபுல் ஃபோல்டிங் ஸ்டோரேஜ் வரும். ஃபுல் ஃபோல்ட் பண்ணலாம், இன்னும் பெருசாயிரும்.
ஆ எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் இருக்கு.
ஆமா, பிளஸ் இது வந்து இந்த இந்த இது மாதிரி வரும். இது நம்ம சூட்கேஸ் அந்த ஹேண்டில் மேல அப்படியே லாக் பண்ணிடலாம்.
ஓகே
ஃபுல் லாக் ஆயிரும். வாட்டர் ப்ரூஃப். இதுல நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் வரும். இந்த மாதிரி டார்க் பர்பிள் வந்துடும், இது இந்த கலர் வந்துடும், இது வந்துடும்.
ஓகே,
நிறைய இன்னும் கலர்ஸ் இருக்கு.
கலர்ஸ் இருக்கு.
Just two fifty rupees single piece கூட கொரியர் பண்ணுவோம். கடையில வந்து கூட வாங்கலாம்.
சூப்பர்.
இப்போ நம்ம பார்க்க போறோம் டாய்ஸ் ஐட்டம். இது வந்து என்னன்னா கிட்ஸுக்கு ரொம்ப அந்த மாதிரி ரீடிங் எஜுகேஷன் ஐட்டம் இது.
ஓ, education item.
ஆமா, இது வந்து எப்படின்னா இந்த மாதிரி பீஸ் வந்துடும். இது வந்து ஆன் பண்ணிடணும்.
ஓகே,
இல்ல ஃபைவ் அண்ட் சிக்ஸ் கார்டு வரும்.
cards okay.
ஆமா, ஒரு ஒரு கார்டு எடுத்து,
Oh, five hundred plus.
ஆமா, ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் பதினாறு கார்டு வரும்.
ஓ
இல்லை என்னன்னா அப்படியே சொல்லும்.
ஓ, அது என்ன இருக்கு கார்டில் என்ன இருக்கு அப்படி சொல்லுவோம்.
மில்க் போட்டு, ஆமா ஆமா அப்படியே சொல்லும்.
ஓ
இப்போ இங்க பிரெட் இருக்கு,
ஓ ஓகே.
அப்படியே ஃபைவ் அண்ட் சிக்ஸ் கார்டு வரும். இது நம்ம ஒன்று ஒன்று போட்டு யூஸ் பண்ணலாம்.
ஓ
இன்னும் ரிப்பீட் பட்டன் வரும். ரிப்பீட் பண்ணீங்கன்னா திருப்பி சொல்லும் பிரெட்.
ஆ சொல்லுவோம், இந்த மாதிரி இருக்கும்.
ஆமா, ஃபோன் ஃபோன் தரீங்க, அதுக்கு இல்லாம இந்த ஐட்டம் கொடுத்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கு இன்னும் ஜென்ரல் நாலேஜ் வரும்.
நாலேஜ்.
ஆமா.